பில்லா இது வந்து அஜித் குமார் அப்புறம் நயன்தாரா நடிச்சு டூ தௌசண்ட் செவனில் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் வெளியான படம். இது வந்து நைன்டீன் எயிட்டியில் ரஜினியோட படத்தோட ரீமேக் தான், சேம் டைட்டில். ஸோ இந்த படம் வந்துட்டு அஜித்துக்கும் சரி நயன்தாராக்கும் சரி ஒரு கம்பேக் மூவினே சொல்லலாம். இந்த படத்தில் அவங்க ரெண்டு பேருமே அந்த ஃபேஷன் சென்ஸ்க்காக வந்து பயங்கரமாக அப்ரிஷியேட் ஆனாங்க. அண்ட் ஆல்சோ மலேசியா மலேசியா வந்து கேங்ஸ்டர்ஸோட ஹப் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சதும் இந்த படம் தான். இப்போ கேங்ஸ்டர்ஸ் படம்லாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு சீனாவது மலேசியாவில் வச்சிருவாங்க. அந்த ட்ரெண்டை செட் பண்ணதும் இந்த பில்லா தான். இதில் ஒரு முக்கியமான எலிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா யுவனோட மியூசிக். அஜித்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாத்துக்குமே ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கும். அதில் இந்த பில்லாவோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒன்றுனே சொல்லலாம். இன்னொன்று வந்து சேவல் கொடி பறக்குதுடா பாட்டு. இன்னிய வரைக்கும் இப்போ மலேசியா முருகர் கோயிலில் வந்து யாராவது போஸ்ட் போடுறாங்களோ இல்லை அங்கே போய் ஏதாவது ரீல் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக இந்த பாட்டை வந்து யூஸ் பண்ணிடுவாங்க. அது பண்ணாதான் ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி. இப்போ வரைக்கும் அந்த ட்ரெண்டை செட் பண்ணது வந்து இந்த பில்லா படம் தான். ரஜினியோட பில்லா வந்த டைம்ல வந்துட்டு ஒரு பேச்சு ஓடிட்டு இருந்துச்சு. என்னன்னா வந்துட்டு அந்த படம் வந்து டெல்லியில நடந்த பில்லா கேஸ் ரிலேட்டடான படமா அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தா பில்லா ரங்கா அவங்க ரெண்டு பேருக்கும் வேற பேர் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு பேர்ல தான் வெல் நோனா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கீதா அப்புறம் வந்து சூர்யா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை கடத்தி கிட்னாப் பண்ணி மர்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கு தண்டனையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அது ரிலேட்டடாக தான் ரஜினி நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்தது. ஏன்னா நைன்டீன் எயிட்டியில் பில்லா நடிச்சாரு, நைன்டீன் எயிட்டி டூவில் ரங்கா நடிச்சாரு. ஸோ அது ரிலேட்டடாக தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா ரஜினி நடித்த பில்லாவே ஹிந்தியில் வந்து டான் அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான். டானோட ரீமேக் ரஜினி நடித்த பில்லா, அதோட ரீமேக் அஜித் நடித்த பில்லா, அதோட ரீமேக் வந்து தெலுங்குல பிரபாஸ் நடித்த பில்லா. ஸோ வந்துட்டு பிரபாஸும் அனுஷ்காவும் வந்து தெலுங்கு ரீமேக்கில் நடித்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாகுபலியில தான் பெரிய ஹிட் பேர் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க அதுக்கு முன்னாடியே வந்து பில்லா டைம்லேருந்தே வந்து ஒரு பெரிய ஹிட் பேர் தான். ஸோ இதுதான் வந்து இந்த பில்லாவோட ரீமேக்கோட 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 ஸ்டோரி.